இசு.
ହାତଟା କେମିତି ରଖିଛି ଦେଖୁଛୁ ନା?
இப்போ தூங்க போறியா இல்லையா? ஆ, மணி 2 ஆயிடுச்சு, போய் தூங்குமா. இசுமா, என்ன சொல்கிற? பா, தூங்குப்பா போயிட்டு. தூங்க மாட்டியா? ம், சொல்லிடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கொஞ்சம் பெருசாகிட்டேன்னா தமிழில் ப்ளாக் பண்ண போகிறேன் அப்படி சொல்லிட்டு. ஆ, லைட்டாக சிரி சிரி சிரிம்மா. லைட்டாக சிரிச்சுட்டு. ம், சிரிம்மா. நைட்டில் தூங்காமல் வெளியே போகணும் வெளியே போகணும் சொல்லிட்டு ஒரு அடம் பிடிக்கிறாரு. பாருங்க, எப்படி வெக்கம் போடுறாரு பாருங்க. என்ன? ம், <laughs> பாரு, இவர் வேற மூஞ்சி காமி இல்லைம்மா, எப்படி வெக்கம் போடுறா பாருங்க. ஏ பாருங்க, தூக்கம் வருது ஆனால் தூங்க மாட்டுறாரு. மணி 2 ஆயிடுச்சு, போய் தூங்கலாம். ஆ, சொல்லிடு, பாய் குட் நைட் சொல்லு. சொல்லிடு, பாய் குட் நைட். நீ கேமரா பார்த்து சொல்லு, பாய் குட் நைட் சொல்லிடு. ம், ஆ சொல்லு, பாய் குட் நைட் சொல்லு. சொல்லுமா.
அட்லீஸ்ட்டு 3 மணி ஆயிடுச்சு, தூங்கிட்டாரு. ஐயோ, தூங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான்.
நைட்டெல்லாம் தூங்க மாட்டார், ரொம்ப கஷ்டப்படுறாரு.